தெரியுமா குயிலுக்கு காக்கைக்கு பத்த பறவைகளுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனை தெரியுமா நமக்கு தெரியாது உதாரணத்துக்கு சொல்ல பறவைக்கு நம்ம வீட்டுல வந்து நான்வெஜிடன் சமைக்கிறவங்களுக்கு முட்டை கோழி அப்படின்னு சொன்னா ரொம்ப பிடிக்கும் என்னிக்காவது அந்த ஆயும் பொழுது அந்த கறி ஆயும் பொழுது யாரேனும் ஓருடைய முட்டையை கண்டெடுத்துருக்குறோமா ஓடு இருக்கிறது இல்ல முட்டையை கோழிக்கிட்ட அப்போ அந்த கோழிக்கு ஓடு எப்போ வருது முட்டை வெளியில் வருகின்ற சில நிமிடங்களுக்கு முன்னால் தான் ஓடு கட்டுமா எனக்கு எங்க கவலை தெரியுமா அந்த ஓடு கட்டிய உடனே அது வந்து முட்டை போட்டாவணும் பல பறவைகள் ரொம்ப திட்டமிட்டு கூடு கட்டிக்கொள்ளும் கொள்ளும் கூடு கட்டவே தெரியாதுங்க ஒரு பறவைக்கு குயில் அது எப்படிங்க போய் அந்த முட்டை அந்த நிமிடத்திற்குள்ள போய் அந்த காக்கையினுடைய வேறு ஒரு கூட்டை தேடும் எப்படிங்க தேடுது அது தேடுறதுலயும் அது முட்டை போட்டுருக்கணும் அது முட்டை இல்லைன்னா இந்த முட்டை அக்செப்ட் பண்ணது காக்கா அது முட்டை போட்டுருக்கணுமா அதுலயும் அது அடகாட்சி இருக்கணும் அடகாக்குற காக்கா முட்டையை விட்டு போகவே போகாது அப்போ அடை காக்கிற முட்டையோ இருக்கணும் காகமும் இருக்க கூடாது அந்த கூட்டையும் கண்டுபிடிக்கணும் இத்தனையும் அந்த ஒரு மணி நேரத்துல அந்த பறவை செய்யணும் அது என்ன பண்ணுமா ஆண் பறவைய சேர்த்துக்குமா ஆண் பறவைய சேர்த்துக்கிட்டு அது போய் அந்த இடத்தை லொக்கேட் பண்ணிட்டு ஆண் பறவை அந்த காகம் இருக்குல்ல அந்த பெண் அந்த காகத்தை அந்த பெண் காகத்தை சிந்தி அதை அந்த கூட்டில இருந்து கிளப்பி தூரமா கொண்டு போவோம் அது அதை அதை தூரமா கொண்டு போற அந்த நிமிடங்கள் இருக்குல்ல அந்த நிமிடங்களுக்குள்ள இந்த குயில் அந்த இடத்துல முட்டையிடுமா இப்ப நினைச்சு பாருங்க இந்த ஸ்ட்ரகிள் இந்த ஸ்ட்ரகிள் நினைச்சு பாருங்க நீங்க அந்த முட்டை போட்டுட்டு அது வந்துரும் அம்மா அப்பா ரெண்டு பேரும் வந்துட்டு தூரத்துல இருந்து பாக்குமா இதுல எங்க தெரியுமா ஸ்ட்ரகிள் ஆரம்பிக்குது முட்டை போட்டதுக்கு பிறகு அம்மா அப்பாவுக்கு ஸ்ட்ரகிள் தீந்துருச்சு அது அந்த முட்டைக்கு ஸ்ட்ரகிள் ஆரம்பிக்குது இந்த முட்டை இருக்குல்ல அது அடை காக்குறதுக்கு பிறகு கொஞ்ச நாள்ல அது வெளியில இருந்து குஞ்சு வரும் குஞ்சு வரும்பொழுது காக்காய்க்கு தெரியாது இது தன் குஞ்சு இல்லைன்னு ஆனா என்ன ஆகும்னா அந்த குஞ்சு வெளியில வந்ததுக்கு அப்புறமா குஞ்சுகள் வாய் திறக்கும்ல வாய் திறக்கும் போது காக்கா வந்து சோறு விட்டும்ல அப்போ ஒவ்வொரு குஞ்சும் சத்தம் போடும்ல அப்படி சத்தம் போடும்போது குயில் குஞ்சு சத்தம் மட்டும் கொஞ்சம் வித்தியாசமா இருக்குமா குஞ்சுகள் வாய் திறந்து திறந்து சத்தமிட்டு அந்த உணவை வாங்கி கொண்டிருக்கும் போது இந்த குயில் அதுவும் கத்தம் கத்தம் தானே தானே அப்படி காக்கா அது சோறு கத்தபோது நிறுத்தி அந்த குஞ்சை பாக்குமா என்ன டிஃபரெண்டா கத்துற எங்க நம்ம ஃபேமிலி வாய்ஸ் அது மறுபடியும் அதே வாய்ஸ்ல கத்தும் போது அது தொண்டையில காகம் தன்னுடைய அழகினால் கொத்துமா கொத்தும் போது ஒரு கத்தம் பாருங்க அந்த கத்து வந்துருச்சுன்னா அந்த வலிக்கு கத்து வந்துருச்சுன்னா அடுத்த ஓரிரு நாட்கள்ல அந்த குஞ்சு அந்த கூட்டை விட்டு பறந்து போயிடும் இல்லைன்னா சைலண்டா தான் இருக்கும் அதனால் தான் பாரதி பாட்டி செய்த பொழுது பராசக்தியிடம் கேட்ட பொழுது தாயே அந்த கத்தும் குயிலோசை சற்றே வந்து காதில் பட வேண்டும் எதுக்கு வழியில் வேதனையில் அடையாளம் தெரியாத யாரோ ஒருவருடைய அரவணைப்பில் தன்னுடைய வாழ்க்கை இனியும் இருக்காது அடுத்து நான் வாழ்க்கை சந்திக்க போகிறேன் என்ற போது உள்ளிருந்து பீரிட்டு எழுகின்ற அந்த கத்துகின்ற ஓசை இருக்கு அது அதுக்கு என் காது கேட்கிறது